நண்பர்களே, தமிழ்நாடு congress கமிட்டியினுடைய தலைவர் அன்பிற்குரிய செல்வ பெருந்தகை அவர்களே, தமிழ்நாடு சட்டமன்ற congress கட்சியினுடைய தலைவர் ராஜேஷ் அவர்களே, கூட்டணி கட்சியின் தலைவர்கள் பெயர்களை எல்லாம் சொல்லவில்லை. ஆனால் பெரியவர் திரு காதர் மொய்தீன், திரு அப்துல் சமத் அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்களை பெயரை சொல்ல வேண்டும். தமிழ்நாடு congress கமிட்டியினுடைய முன்னாள் தலைவர்களே, மற்ற congress நண்பர்களே, கூட்டணி கட்சிகளுடைய தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் 3 மணி நேரம் இந்த புகழாஞ்சலி கூட்டத்தில் இருந்ததற்காக தமிழ்நாடு congress கமிட்டியின் சார்பிலே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நான் நீண்ட உரை ஆற்றப்போவது கிடையாது. சுருக்கமாக சில செய்திகளை சொல்கிறேன். பிறகு நம்முடைய அகில இந்திய congress கமிட்டியினுடைய பொறுப்பாளர் திரு அஜய்குமார் அவர்கள் நன்றி உரை சொல்வார்கள். 2 பேருக்கு இங்கே நினைவேந்தல், 2 பேருக்கு புகழாஞ்சலி செலுத்துகிறோம். 40 ஆண்டுகள் இருவரும் பொது வாழ்க்கையிலே இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் நமக்கும் என்ன தொடர்பு என்றால் congress கட்சி. இவரும் இறுதி நாளில் congress கட்சியின் மூவர்ண கொடியை போர்த்தித்தான் அவருடைய இறுதி ஊர்வலம் நடந்தது. அதை போல இளங்கோவனும் இறுதி வரை congress கட்சியிலே இருந்தவர். டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களோடு நான் பணியாற்றி இருக்கிறேன் என்றெல்லாம் சொன்னார்கள். உண்மைதான். இந்திரா காந்தி காலத்திலே அவர் தலைமை பொருளாதார ஆலோசகர். ராஜீவ் காந்தி காலத்திலே அவர் திட்ட கமிஷனுடைய துணைத் தலைவர். நரசிம்மராவுடைய காலத்தில் அவர் நிதியமைச்சர். பிறகு 10 ஆண்டுகள் அன்னை திருமதி சோனியா காந்தியினுடைய ஆதரவோடு இந்தியாவுடைய பிரதம அமைச்சர்.
அவர் வாழ்க்கையில உயிர் நாடி பொருளாதாரம் தான். இளங்கோவனுடைய வாழ்க்கையில உயிர் நாடி அரசியல் தான். ஒருத்தர் இடத்துல டாக்டர் மன்மோகன் சிங் இருக்கும் இடத்துல அமைதி நிலவும். நண்பர் இளங்கோவன் இருந்த இடத்துல பரபரப்பு தான் நிலவும். திரு மன்மோகன் சிங் அவர்கள் மனதில் பட்டதையெல்லாம் சொல்ல மாட்டார், உள்வாங்கிக்குவார். நண்பர் இளங்கோவன் அவர்கள் மனதில் பட்டதையும் கேட்டதையும் சொல்லிடுவார். மன்மோகன் சிங் அவர்கள் பேசுவது அரிது, இளங்கோவன் அவர்கள் பேசாதது தான் அரிது. இந்த இருவருக்கும் பல ஒற்றுமைகள் இருந்தாலும் பல அபூர்வமான வேற்றுமைகள் இருந்தன. ஆனால் இவர்கள் இருவரும் இறுதி நாளிலே நம்முடையவர்கள், நம்முடைய கட்சிக்காரர்கள் என்பதிலே நமக்கு மகிழ்ச்சி, பெருமை. டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் முதல் தலைமுறை அரசியல்வாதி. நண்பர் இளங்கோவன் அவர்கள் மூன்றாம் தலைமுறை அரசியல்வாதி. அவர்களை பற்றியெல்லாம் பலர் இங்கே பெருமையாக பேசினார்கள். நானும் நிறைய பேச வேண்டும், இது நேரம் அல்ல, சந்தர்ப்பம் அல்ல. டாக்டர் மன்மோகன் சிங்க்கு என்னுடைய புகழுரையை கட்டுரையாக எழுதியிருக்கிறேன். அது பல மொழிகளிலே, 10 மொழிகளிலே வந்திருக்கிறது. தமிழிலே புதிய தலைமுறை வலைதளத்தில் நேற்று வந்திருக்கிறது. புதிய தலைமுறை வலைதளத்தை படிச்சு பாருங்க, வாய்ப்பு இருக்கும். அரங்கங்களை செல்வ பெருந்தகை அவர்கள் அமைப்பார்கள் என்று நம்புகிறேன். அந்த அரங்கத்தில் எளிய தொண்டர்களும் கிராம congress கமிட்டி தலைவர்கள், வட்டார congress கமிட்டி தலைவர்கள், மாவட்ட congress கமிட்டி தலைவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் டாக்டர் மன்மோகன் சிங்குடைய காலம் அவர்களை எப்படி பாதித்தது, அவர்கள் மக்களை எப்படி பாதித்தது என்பதெல்லாம் வெளிப்படையாக சொல்லணும்.
இங்கே நண்பர் கிருஷ்ணசுவாமி அவர்கள் பேசினார்கள். நான் அந்த கட்டுரையில் குறிப்பிட்டிருக்கிறேன். 1991க்கு பிறகு பிறந்த குழந்தைகள், கவனமாக கேளுங்க, 1991 பிறகு பிறந்த குழந்தைகள் 1991க்கு முன்னால் இந்தியா எப்படி இருந்தது என்று சொன்னால் நீங்க சும்மா கற்பனையா சொல்றீங்க, அந்த மாதிரியெல்லாம் இந்தியா இருந்திருக்க முடியாதுங்கிறாங்க. 1991க்கு முன்னால் ஒரு கார் தான், ஒரு விமானம் தான், ஒரு டெலிஃபோன் சேவை நிறுவனம் தான். இன்று மிக மிக வளர்ந்திருக்கிற இந்தியா, அந்த வளர்ச்சிக்கு வித்திட்டது டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள். இரண்டு பேரை இந்த நாடு எப்பொழுதும் போற்றும், மற்றவர்களையும் போற்றும். ஒன்று, இந்தியாவுடைய ஜனநாயக அரசியல் அடிப்படையை உறுதியாக அமைத்த ஜவஹர்லால் நேரு அவர்கள். பிறகு வந்த கட்சிகளெல்லாம் எவ்வளவு அதை தகர்த்தாலும் இந்தியாவுடைய ஜனநாயக அரசியல் அடித்தளத்தை தகர்க்க முடியவில்லை. இன்றும் தகர்க்க முயல்கிறார்கள், ஆனால் வெற்றி பெற முடியாது. அந்த அளவுக்கு ஆழமாக ஜனநாயக அரசியலுடைய அடித்தளம் அமைந்து விட்டது. டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் நிதியமைச்சராக இருந்தது 1991லேருந்து 96. அவர் அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஆக டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களை நான் மதிக்கிறேன். அவரோடு இணைந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது என்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி, பெருமை. அவருடைய புகழ் காலம் காலமாக இந்தியாவிலே நிலைத்து இருக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். நண்பர் இளங்கோவன் அவர்கள், நான் என்னுடைய இரங்கல் செய்தியில் சொன்னேன், அவர் மறைந்த போது எனக்கு உடல் நலமில்லை, அதனால் பயணம் செய்ய முடியவில்லை, இறுதி ஊர்வலத்திலே கலந்து கொள்ள முடியவில்லை, அதற்காக வருந்துகிறேன், மன்னிப்பு கேட்கிறேன். ஆனால் நேற்று இரவு 12 மணிக்கு நான் வந்தேன். இளங்கோவன் அவர்கள், அவர் பரபரப்பு கலகலப்புக்கெல்லாம் அடையாளமே இளங்கோவன் தான்.
அவர் தொண்டர்களுடைய அன்பை பெற்றிருக்கிறார், தொண்டர்களுடைய ஆதரவை பெற்றிருக்கிறார். அதனால தான் அவர் பதவியில் இருந்தாலும் பதவியில் இல்லாட்டும் அவரை நேசித்தார்கள். அவர் எல்லாரும் பேசின மாதிரி தான், மனதில் பட்டதையும் பேசுவார், காதால் கேட்டதையும் பேசுவார். அது அவருடைய குணம். ஆனால் அதை யாரும் தவறாக எடுத்துக்கொள்ளவில்லை. நிச்சயமாக எனக்கு அவருக்கு மறுப்பு அறிக்கை சொல்ல வேண்டிய தருணமே வந்தது கிடையாது. பேசுவார், அப்புறம் மறுபடியும் பேசுவார். அந்த அவர் உடல் நோய் வாய்ப்பட்டு இருந்த காலத்தில் அவரை பார்க்க முடியவில்லை என்று வருந்துகிறேன். அவருடைய குடும்பத்தினருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். congress கட்சிக்கு 40 ஆண்டுகள் பாடுபட்டவர்கள் பட்டியலில் நண்பர் இளங்கோவன் அவர்கள் முதல் வரிசையிலே இருப்பார் என்பதிலே எனக்கு ஐயமே கிடையாது. இவர்கள் இருவருக்கும் இந்த புகழாஞ்சலி கூட்டத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களும் india கூட்டணியுடைய அனைத்து தலைவர்களும் கலந்து கொண்டு உளப்பூர்வமாக உணர்ச்சி பூர்வமாக நினைவேந்தல் கூட்டத்தில் கலந்து கொண்டு புகழுரை ஆற்றியதற்கு அனைத்து india கூட்டணி தலைவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. டாக்டர் மன்மோகன் சிங் புகழ் வாழ்க, நண்பர் EVKS இளங்கோவனுடைய புகழ் வாழ்க என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.